வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பு ஜோதிடன் பொன்தாமரை கண்ணன், நாமக்கல் மாவட்டத்திலிருந்து. Palani Andavar Astro Academy வழங்கக்கூடிய எண்ணியல் வாஸ்து ஆன்லைன் பயிற்சிக்கு அன்போடு அழைக்கிறோம். வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு சொன்னோம்னா, மனையடி சாஸ்திரம் அப்படின்னு சொல்றது நீளம் அகலம் இத்தனை அடி வைங்க அப்படிங்கிற மனையடி சாஸ்திரம் தெரியும். பஞ்சபூதங்களை அடிப்படையாக வைத்து சொல்லக்கூடிய உச்சம் நீச்சம், இந்த பக்கம் வாசல் வைங்க அந்த பக்கம் ஜன்னல் வைங்கன்னு சொல்லக்கூடிய அந்த வாஸ்து தெரியும். இது என்னங்க நியூமராலஜி வாஸ்து? நியூமராலஜி அப்படின்னு சொன்னாலே பேர் வைக்கிறதுக்கு தானே, அதில் வாஸ்து இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி அனைவரிடமும் இருக்கும். அதற்கான அற்புதமான பதில்களை, அந்த சூட்சுமங்களை, ரகசியங்களை தரக்கூடிய ஒரு வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கும். இந்த வகுப்புல ஒவ்வொரு வீட்டிலும் அந்த நெகட்டிவ் அலைவரிசைகள் எப்படி உண்டாகிறது, அதை தவிர்ப்பது எப்படி அப்படிங்கிற ரகசியம் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாஸ்து சாஸ்திரத்தை பொறுத்தமட்டில் பொதுவான வாஸ்து அப்படிங்கிறது தாங்க நாம இப்ப பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பொதுவான அற்புதமான ஒரு வாஸ்து பிரகாரம் கட்டின ஒரு வீட்டிலே ஒரு 5 நபர்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு 2-3 நபர்கள் சிறப்பாக இருப்பதை காண்கிறோம். இருந்தாலும் அந்த வீட்டுல எனக்கு சரி வரலிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில நபர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதை நாம ஒரு வாஸ்து ஆலோசகராக இல்லை என்று மறுப்பதற்கில்லை. ஒரு நல்லாவே இல்லை ஒரு வீடு, வாசலை பார்த்தா நீச்சமா இருக்குது, தூங்குற இடத்துல சமையலறை இருக்கிறது, சமையலறை இருக்க வேண்டிய இடத்துல பாத்ரூம் வச்சிருக்காங்க, பூஜை பண்ற இடத்துல வேற என்னத்தையோ வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த வீட்டில் செல்வ செழிப்பாக மிகப்பெரிய அளவிலே சாதனையாளர்களாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்ன சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா, சாமியாவது பூதமாவது வாஸ்துவாவது கீஸ்துவாவதுன்னு சொல்லிட்டு ஒரு அது மாதிரியான ஒரு கலையே கிடையாது, நான்லாம் வாழவில்லையா அப்படின்னுட்டு சபதம், அதை நம்ம கிட்ட சவால் விடுகிறார்கள். நாம என்ன பண்ண முடியும் அவங்கள அப்படின்ட்டு தவித்து போய் விடுகிறோம். அப்ப அவர்களெல்லாம் ஏன் அப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஆய்விலே இறங்கும் பொழுது அடியேனுக்கு இறைவனுடைய அனுகிரகத்தினால் தென்பட்ட ஒரு அற்புதமான விஷயம்தான் இந்த வாஸ்து நியூமராலஜி. உலகில் பிறந்த அனைவருக்குமே வாஸ்து எண் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்குங்க. பிறப்பு எண், விதி எண், அப்படி பெயர் எண், இதெல்லாம் எப்படி இருக்கிறதோ அது மாதிரி வாஸ்து எண் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு. அந்த வாஸ்து எண்ணுக்கு தக்கவாறு ஒரு சில நபர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, மொத்தம் 9 கேட்டகரி. அவங்கள ஒருவருக்கு இருக்கிற மாதிரி பலன் இன்னொருவருக்கு வராது. ஒருவருக்கு நல்லது கொடுக்கிறது இன்னொருக்கு தீமையை தரலாம், ஒருத்தருக்கு தீமையை தருவது இன்னொருவருக்கு நன்மையை தரலாம் அப்படிங்கிற அந்த அற்புதமான ஒரு ரகசிய சக்தி, அந்த சக்தியை எப்படி யூஸ் பண்றது, அஷ்ட சக்திகளையும் எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிற அந்த வாஸ்து ரகசியங்கள் இந்த வகுப்பின் மூலியமாக வெளிப்பட இருக்கிறது. அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து இந்த பாடத்திற்கு உள்ளே அனைவரையும் வரவேற்கிறேன். அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து என்று சொல்லக்கூடிய இந்த வகுப்பானது தமிழ்நாட்டிலே புது ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட சைனாவிலே இந்த கலையானது ஃபெங்சுயி என்று அழைக்கப்பட்டு பல்லாயிரம் ஆண்டுகளாக வாஸ்துவை பரப்பிக் கொண்டுதான் இருக்கிறது. இந்த அற்புதமான வகுப்பை வெண்மர் அகாடமி சென்னை மற்றும் நமது Palani Andavar Astro Academy இணைந்து இப்போ ஒரு ஆன்லைன் வகுப்பாக தந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருட்கருணையினால் இந்த அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து எனும் ஃபெங்ஷுயி சீன வாஸ்து அனைவருக்கும் பலிதமாகி உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பயன் தர வேண்டும் என்று வணங்கி பாடத்திற்கு உள்ளே செல்வோமாக. அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து என்பது சீனாவில் பின்பற்றக்கூடிய ஒரு பழமையான கலையாகும். இந்த கலையானது ஒரு நபருடைய பிறந்த தேதியின்படி, அந்த பிறந்த தேதியின்படி 8 திசைகளும் 8 விதமான பலன்களை தருகின்ற நல்ல திசைகளே அப்படிங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம். அதாவது சரியாக ஒரு திசையை பயன்படுத்தினால் மோசமான திசை என்பதே இருக்காது. ஒரு நல்ல திசையை கூட மோசமாக பயன்படுத்தினால் அதில் இருக்கக்கூடிய நல்லதை நாம் அடைய முடியாது என்ற கோட்பாட்டின் சித்தாந்தத்தின் பிரகாரம் இந்த அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து அப்படிங்கிறது ஒவ்வொரு நபருக்கும் நிச்சயமாக பெரிய ஒரு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். நடைமுறையிலே இந்த ஆய்விலே பல்வேறு கூறுகள் இருக்கின்றன. சும்மா வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில கலைகளுக்கு ஜோதிடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா வானியல் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். சாதாரணமாக மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறதுக்கு பூமியுடைய இயல் அது மட்டும்தான் இருக்கும். ஆனா இது எல்லாத்தையுமே கலந்து ஒரு கலை இருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா அது இந்த அஷ்டசக்தி நியூமராலஜி வாஸ்து தான்.
இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா அந்த இயற்பியல், அந்த வடிவமைப்பு, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இயற்பியல் தேவைப்படுகிறது. தத்துவம், பஞ்சபூத தத்துவங்கள் இதற்குள்ளே இருக்கிறது. வானியல், இந்த எண்ணியல் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, அந்த நியூமராலஜி, ஒரு தனி நபருக்கான வாஸ்து எண், அதை கண்டுபிடிப்பதற்கு வானியல் தேவைப்படுகிறது. ஜோதிடம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஜோதிடத்தினுடைய பலன்களை இந்த வாஸ்து சாஸ்திரத்தினோடு பொருந்தி பார்க்கும் பொழுது பல அற்புதமான விஷயங்களை எல்லாம் நாம் என்ன பண்ணலாங்க, கண்டறிந்து அதை பிரயோகப்படுத்தி ஒரு வெற்றி பெற முடியும். இந்த சீன கலாச்சாரத்திலே அந்த 8 திசைகளை மையப்படுத்தி என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொண்டோமானால் இந்த அஷ்டசக்தி வாஸ்துவை நாம் எளிமையாக அடைந்து விடலாம். காற்று மற்றும் நீர், காற்று நீர் இவற்றின் மூலயமாக ஒரு ஆரோக்கியம் மிக்க ஒரு சக்தியை அடைவதுதான் அவர்களுடைய பிரதானமான முயற்சியாக இருக்கிறது. இந்த எண்ணியல் வாஸ்து மூலயமாக இதை பற்றிய உண்மைகளை, சூட்சுமத்தை எல்லாம் விரிவாக அறிந்து கொள்ள இருக்கிறோம். இப்ப இதை ஃபெங்சுயி அப்படின்னு சொல்றதே நமக்கு வாஸ்து எண் தான், சரிங்களா? நல்ல வாஸ்து எண் அப்படிங்கிறது நல்ல சக்தி மிக்க அலைவரிசை, அதை வெளிப்படுத்துவது. அதை நாங்க மோசமா உபயோகப்படுத்தினா மோசமான ஃபெங்சுயி அப்படின்ட்டு மாறி போகிறது. இது பலவீனமான அலைவரிசை என்று சொல்லலாம். ஒரு வாழ்க்கையிலே ஒருவர் பலவீனமான நபராக மாறுகிறார் என்றால் அவருடைய அந்த வாஸ்து எண் அதற்கு பொருத்தம் இல்லாத அளவிலே அவருடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத 100% நாம் உணரலாம். அடுத்தது, இந்த ஃபெங்சுயி என்பது பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு நமக்கெல்லாம் தெரியாத ஒரு விஷயம், ஐயோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இது ஒரு இயற்கையினுடைய மொழி அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப சி அப்படிங்கிற ஆற்றல் இந்த பூமியிலே நீரிலே நிறைந்திருக்கிறது. அந்த ஆற்றலை நமக்கு தேவையான அளவிலே நெருப்பு மற்றும் காற்று இதன் மூலயமாக பெற்று ஒரு பேலன்ஸ் பண்றது தான் இந்த கலை. இது நியூமராலஜியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சிக்கலான ஒரு கலையாக இருந்தாலும் கூட எந்த அளவுக்கு அதை எளிமையாக தர முடியுமோ அந்த அளவிற்கு எளிமையாக இந்த வகுப்பிலே தந்திருக்கிறோம். குறிப்பாக நமது ஆன்மாவுடன் இணைந்து இயற்கையின் சக்தியோடு ஒத்திசைந்து வாழக்கூடிய முறை இந்த வாஸ்து நியூமராலஜி கலை. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய அந்த இயற்கை ஆற்றல் இருக்கு இல்லைங்களா, அதை நமக்கு ஒத்திசைவாக சமநிலைப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் நாம பார்க்க போகிறோம்.
இந்த சிறந்த அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சிறந்த அப்படின்னா உடனே ஒரே ஒரு சிறந்ததான் அப்படிலாம் இல்லைங்க. சிறந்த ஆரோக்கியம், வெற்றிகரமான பொருளாதார வாழ்க்கை, நிறைவான அன்பான காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இன்னும் என்னென்னலாம் இருக்குங்க. நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய, நமக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய, ஆரோக்கியம் அளிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் வெவ்வேறு வடிவங்களில் நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நபருக்கும் அது வரக்கூடிய இடங்கள், அந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து வெவ்வேறாக இருக்கும். அப்ப அந்த வெவ்வேறு இடங்கள் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு நாம ஒரு வெற்றியாளர் ஆகலாம். இதுல பாசிட்டிவ் ஆற்றல் என்ன என்ன, நெகட்டிவ் ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிந்து கொண்டோமானால் மிக எளிமையாக நம்ம கொண்டாடலாம். இந்த வகுப்பை, இந்த பகுதி ரொம்ப முக்கியமானது. அப்படியே கொஞ்சம் கவனமாக கேளுங்கள். நீங்க உங்க வீட்டுல இதை பிரயோகப்படுத்தினாலே போதுமானது. ஒரு 50% நெகட்டிவ்ல இருந்து வெளியே வந்துடலாம். இப்ப செங்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் தான் நேர்மறை ஆற்றல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப ஒருவருக்கு நேர்மறை ஆற்றல் இருக்குன்னா அவர் எப்படி இருப்பாரு அப்படிங்கிறத பாருங்க. ஒரு நல்ல விஷயம் நம்ம வாழ்க்கையிலே அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. எங்க போனாலும் கூட, என்ன செய்தாலும் கூட அது நல்லா இருக்கு, சந்தோஷம் அளிக்கிறது அப்படிங்கிறத ஒருத்தர் ஃபீல் பண்றாருன்னா அவரு அந்த செங்சி என்று சொல்லக்கூடிய நல்ல ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார். இது தெய்வீக ஆற்றல். செங்சி என்று சொல்வது தெய்வீகமான ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கிங்க. இப்போ உதாரணமாக ஒரு கோயிலுக்கோ வேறு இடத்துக்கோ ஒரு டூர் போறோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போறோம். ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்திலே நாம் அமர்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கேயே இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே, இந்த ஊர்லயே தங்கிடலாமே, இப்படிலாம் நமக்கு ஒரு உணர்வு தோன்றுகிறது அல்லவா? அந்த உணர்வு எப்பொழுது தோன்றும் அப்படின்னா இந்த செங்சி, நமக்கான செங்சி இருக்கக்கூடிய இடத்தில் தான் தோன்றும். அப்ப செங்சி ஓகே, அதுக்கு நேர் எதிரானது சாட்சி. சாட்சி அப்படின்னு சொல்லும்போது நாம சாட்சி கையெழுத்து போடுறது, சாட்சியாக நிற்பதுன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த சாட்சி கிடையாது. ஷா அப்படிங்கிறது கெட்ட, சி அப்படின்னா சக்தி. ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கும் அனைத்துமே தவறாக நடக்கிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? என்னத்தை செஞ்சாலும் அது முட்டுச்சந்தில போய் நின்னுக்குது அப்படின்ட்டு ஃபீல் பண்றீங்களா? அதே மாதிரி மகிழ்ச்சி என்பதே இல்லை, எதை பார்த்தாலும் கோபம் கோபமாக வருகிறது, ஒன்று நாம கோபமா இருக்கோம் அல்லது நம்மளை பார்த்து கோபமா இருக்காங்க இப்படின்ட்டு ஃபீல் பண்றீங்களான்னா அந்த இடத்தில் அந்த தீய சக்தி ஆற்றல் ஷா சி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம்.
இந்த சாட்சி உண்டாகக்கூடிய அந்த தீய அலைவரிசைகள், அதை விஷ அம்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. விஷ அம்புகள். இப்ப நம்ம கண் திருஷ்டி நம்மளை தாக்கி விட்டது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஏவல், வில்லி, சூனியம் இதெல்லாம் நம்ம தாக்கி விட்டது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதை ஒரு விஷ அம்பு அப்படிங்கிற மாதிரி நாம ஒரு கற்பனை செய்து கொள்ளலாம். குறிப்பாக இந்த வகுப்பிலே இந்த ஒரு விஷயத்தை மட்டும் 100% நீங்க உணர்ந்து கொள்ளலாம். இப்போ ஒரு நம்ம வீடு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டுக்கு உள்ள ஏதாவது ஒரு ரூம் கட்டியிருப்போம். அந்த ரூமுடைய முக்கு, அந்த மூளை பகுதிகள் நம்மளுடைய பார்வைக்கு தெரியுமாறு இருக்கலாம். இப்ப பாருங்க, இப்போ ஒரு வீடு அப்படின்னு வச்சுக்கலாம். அது தலைவாசல் வச்சிருக்கோம் மஞ்சள் கலர்ல, உள்ள மஞ்சள் வண்ணத்துல இருக்கிறது இன்னொரு ரூம், எக்ஸ்ட்ரா ரூம். அதனுடைய ஒரு மூளை, மொத்தம் 4 மூளைகள் வந்து 3 மூளைகள் நம்ம கண்ணுக்கு வரல, ஒரு மூளை மட்டும் நம்ம கண்ணுக்கு வந்திருக்கு பாருங்க. அது இந்த சாட்சியை உண்டாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதுக்கு நேரா நாம ஒரு டேபிள் போட்டோம், அதுக்கு நேரா ஒரு டேபிள் போட்டோம். அந்த டேபிளுக்கு பின்னாடி இருந்து நாம என்ன பண்றோங்க, வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மூளையிலே இருந்து இந்த அம்புக்குறி காட்டுது பாருங்க ரெட் கலர்ல, இது விஷ அம்புகள் சக்தி, சாட்சி என்று சொல்லக்கூடிய விஷ அம்புகள். இது நம்மை தாக்கு தாக்கு என்று தாக்கி கொண்டே இருக்கும். இதுதான் முதல்ல அடிப்படையாக ஒரு வீட்டுல உள்ள இது மாதிரி மூளையா குத்தா நமக்கு தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சின்னு சொன்னா அந்த வீடு முழுக்கவே சாட்சியுடைய ஆற்றல் உண்டாகும். பிரதானமாக அதற்கு நேராக அமர்ந்து நாம ஒரு வேலையை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா மாட்டணும்னு அர்த்தம். இது வீட்டுக்கு உள்ள. வீட்டுக்கு வெளியில ஒரு 100 அடி 150 அடிக்கு உள்ள, சரிங்களா? 100 அடி 150 அடிக்கு உள்ள இருந்தாதான் இதுங்க. அதுக்கு மேல ஒரு 200 அடி 300 அடிக்கு அந்த பக்கம் இருக்குன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்துல வீதியில ஒரு சின்ன வீதி தான், வீதிக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு வீடு நம்ம தலைவாசலுக்கு குத்தலாக அதனுடைய மூளை இருக்கிறது அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா இந்த சாட்சி வந்து உண்டாகி விடுகிறது. அப்ப இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது நம்மளால என்ன பண்ணாலும் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற அளவிற்கு வந்துவிடும். இதை வந்து நீங்க நல்லா ஒரு முறைக்கு இருமுறை பாருங்க. இது மாதிரியான அமைப்பு நம்ம வீட்டிலேயோ நம்ம சுற்றுப்புறத்திலேயோ இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கணும். இப்படி இருக்கிறது, இதுக்கு மேல ஏதாசி அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த நெகட்டிவ் விச அம்புகள் உருவாகக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னோம்னா நிலத்தடி நீர் தொட்டி, சம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய, நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ தாங்க தண்ணி வரும். அப்ப பெரிய தொட்டியா கட்டி அதுக்குள்ள அதுல நிறைய தண்ணியை வச்சுக்கிட்டு அப்பப்ப நம்ம உபயோகப்படுத்திக்குவோம்னு சொல்றோம் இல்லைங்களா? அது சிறப்பு. அது வந்து நமக்கு வடக்கு பகுதியிலோ கிழக்கு பகுதியிலோ கட்டிக்கொள்வது மிகச் சிறப்பு தான்.
அதே மாதிரி போர்வெல் இருக்கா, கிணறு, அந்த காலத்துல கிணறு, இப்போ யாரும் கிணறு தோன்றது கிடையாது. கிணறு இருந்தாலும் சரி, போர்வெல் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் மூடிட்டோம். இந்த சம்பு இருந்தாலும் சரி, அதை மூடிட்டு அதுக்கு மேல பிரதானமாக நாம் புழங்கக்கூடிய ஒரு அலுவலக அறையோ அல்லது பெட்ரூமோ, நாம் நிறைய நேரம் அந்த இடத்துல புழங்கக்கூடிய அளவிலே நாம் ஒரு டேபிள் போட்டு அங்கேயே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது நாம் அந்த சாட்சியுடைய அதிர்வலைக்கு உள்ள போயிட்டோம்னு அர்த்தம். அதுக்காக மூடிட்டு அது மாதிரி நடக்கவே கூடாதான்னா இல்லைங்க. அசையக்கூடிய எல்லா விஷயமும் அந்த இடத்துல பண்ணலாம், சிறப்பு. அங்க உட்கார்ந்துட்டு ஒரு முக்கியமான வேலை டிசிஷன் எடுக்கிறது இது மாதிரி எல்லாம் வச்சுக்க கூடாது. வச்சுட்டா அந்த நபர் முதல்ல தாழ்வு மனப்பான்மை வரும், அடுத்தது அதன் மூலமாக மனச்சோர்வு உண்டாகும். அப்ப மனச்சோர்வு உண்டாடுச்சுன்னா அந்த சாட்சியுடைய ஆற்றல் இவருக்கு உள்ளே போய்விடுகிறது. அப்ப இவர் போற இடத்துலையும் நெகட்டிவாக நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருது. இந்த ஆற்றல் ஆன்மாவை முழுசா பலவீனமாக்கும். ஆன்மா பலவீனமாச்சுன்னு சொன்னோம்னா அவருடைய உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி போயிடும். அதனால நோய்வாய்ப்படக்கூடிய அளவிற்கு இந்த விஷ அம்புகள் ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். இந்த சக்தி இது பொதுவானது, அனைத்து நபர்களுக்குமானது, சரிங்களா? ஏன்னா இன்றைய இந்த வகுப்புல, இப்ப யூடியூப்ல போடக்கூடிய இந்த வகுப்புல அனைவருக்கும் பொதுவான விஷயங்கள் பத்தி சொல்றோம். எல்லாருக்குமான அப்படிங்கிறதுக்கு மீறி இந்த அஷ்டசக்தி சீன வாஸ்து, இந்த வாஸ்துல என்ன இருக்குன்னு சொன்னீங்கன்னா தனிநபருக்கான அந்த திசைகளை கண்டுபிடிக்கிறது தான் இந்த வகுப்பினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இதையெல்லாம் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எண்ணியல் வாஸ்து அப்படின்ட்டு நம்ம சொல்றோமே, அதனுடைய எண்கள் எப்படி நிர்ணயப்படுகிறது அப்படின்னு சொன்னோம்னா, அஷ்டசக்தி எண்ணியல் பிரகாரம் நாம ஒரு கணக்கீடுகள், அந்த குறிப்பிட்ட தேதியில பிறக்கிறார் இல்லையா, அந்த தேதி, வருஷம், மாசம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம வாஸ்து எண் என்று சொல்லக்கூடிய குவா எண்ணை நம்ம கண்டுபிடிக்கிறோம். குவா எண், அந்த வாஸ்து எண் அப்படிங்கிறது ரொம்ப பிரதானமானது, அது தனித்துவமானது, அதுக்கு நிறைய மெத்தேட் இருக்கு. அதெல்லாம் நாம பின்னாடி விரிவான வகுப்புல நாம் அதெல்லாம் கத்துக்க போறோம். இப்ப நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான சங்கதி என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த எண்ணியல் வாஸ்து எண் இருக்கு இல்லைங்களா, அந்த வாஸ்து எண்ணானது இரண்டு பிரிவுகளாக இருக்கிறது, கிழக்கு மற்றும் மேற்கு பிரிவுகள். இந்த ஃபெங்சியில இருக்கக்கூடிய அந்த வாஸ்து எண் பிரகாரம் அந்த அலைவரிசைகள், அதை இரண்டு அலைவரிசைகளாக பிரித்து விடுகிறார்கள். கிழக்கு பிரிவு அலைவரிசை, மேற்கு பிரிவு அலைவரிசை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
அப்ப கிழக்கு பிரிவை சேர்ந்த எண்கள், அதாவது இந்த வாஸ்து எண்கள் 1 முதல் 9 வரைக்கும் மொத்தம் 9 எண்கள்ங்க. அதுல 1, 3, 4, அப்புறம் 9, 1, 3, 4, 9, இந்த 4 எண்கள் மாத்திரம் கிழக்கு பிரிவை சேர்ந்தது. கிழக்கு பிரிவு சேர்ந்தது. சரிங்களா? அடுத்தது மேற்கு பிரிவை சேர்ந்த எண்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2, 5, 6, 7, 8, 2 மட்டும் தனியா நிக்குதுங்க. 5, 6, 7, 8 தனியா நிக்குது. சரிங்களா? அப்ப இந்த கிழக்கு பிரிவுக்கு 4 எண்களும் மேற்கு பிரிவுக்கு 5 எண்களும் தந்திருக்கிறார்கள். இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இந்த 2 பிரிவுகளுக்குள்ளார வந்துருவாங்க. சரிங்களா? இப்ப கிழக்கு பிரிவுக்கு மேற்கு பிரிவு துரதிர்ஷ்டத்தை தரும், மேற்கு பிரிவுக்கு கிழக்கு பிரிவு துரதிர்ஷ்டத்தை தரும். இது வாஸ்துவுக்காக இப்ப நம்ம யூஸ் பண்ணாலும் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிட கலையினுடைய ஒரு சின்ன, அதாவது நம்முடைய ஒட்டுமொத்த ஜோதிட கலையினுடைய ஒரு அங்கமாகத்தானே வாஸ்து சாஸ்திரம் எல்லாம் இருக்கு. ஜோதிடத்தினுடைய ஒரு பிரிவு வாஸ்து சாஸ்திரம், அது மாதிரி ஃபெங்சினுடைய ஒரு பிரிவு இந்த வாஸ்து நியூமராலஜி. சரிங்களா? இது பல்வேறு யூசிங் மெத்தட் இருக்கு. அதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா பின்னாடி வரிசையா ஒவ்வொன்றா பார்க்கலாம். இப்ப நாம அஷ்டசக்தி எண்ணியல் வாஸ்து அப்படிங்கிற அளவில் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்ப நம்ம கிழக்கு பிரிவு மேற்கு பிரிவு அப்படின்னு நாம ரெண்டு விதமா பார்த்தோம் இல்லைங்களா? இதுல கிழக்கு பிரிவு நபர்களுக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த படத்துல நீங்க தெளிவாக அதை குறித்து கொள்ளுங்கள். கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, வடக்கு. எப்படிங்க? கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, வடக்கு, இந்த பகுதிகள் எல்லாமே கிழக்கு பிரிவு நபர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய விஷயங்கள். இப்ப இந்த இடத்துல தான் நாம எல்லாமே 1, 3, 4, 9ன்ற சொன்ன இல்லைங்களா, எல்லாத்துக்குமே ஒரே தான், ஒன்னே தானா? இப்ப கிழக்கு பிரிவுல வந்து தெற்கு இருக்குங்க, வடக்கு இருக்குங்க. தெற்கு எல்லா தெற்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்குமா, எல்லா வடக்கும் ஒரே மாதிரி பலன் கொடுக்குமான்னா அந்த இடத்துலதான் நாம கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்கும். அப்ப கிழக்கு குழுவை சேர்ந்த 4 எண்களுக்கும் இந்த 4 பாசிட்டிவ் திசைகள் வெவ்வேறு பலன்களை கொடுக்கும். ஒருவருக்கு ஆரோக்கியத்தை தரலாம், ஒருவருக்கு பணவரவை குறிக்கலாம், இன்னொருத்தருக்கு கல்வி செல்வம் புகழை தரலாம், இன்னொருவருக்கு அந்யோன்யமான நல்ல மக்கள் செல்வாக்கை கொடுக்கலாம், காதல் வாழ்க்கையை தரலாம். இது மாதிரி பல்வேறு பலன்கள். ஒரு நபருக்கு ஒரு திசையிலே கிடைக்கக்கூடிய நன்மை இன்னொரு நபருக்கு இன்னொரு திசையின் மூலியமாகத்தான் பெற முடியும். இருந்தாலும் கூட கிழக்கு பிரிவு 4 நபர்களுக்கு இந்த 4மே எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் நன்மையே தரும் அப்படிங்கிறதுனால இப்ப குறிப்பாக இதை தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து மேற்கு பிரிவு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு மற்றும் வடகிழக்கு.
இந்த 4 திசைகளும் மேற்கு பிரிவுக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பலன்களை அளிக்கும். அதுவும் அதே மாதிரி தான். தென்மேற்கிலே ஒருவர் பணம் அடைகிறார் அப்படின்னு சொன்னோம்னா அதே மேற்கு பிரிவை சேர்ந்த இன்னொரு நபர் வடகிழக்கிலே பணத்தை அடையக்கூடும். தென்மேற்கிலே ஒருவர் ஆரோக்கியத்தை அடைகிறார் அப்படின்னு சொன்னோம்னா வடமேற்கிலே இன்னொருவர் ஆரோக்கியத்தை அடையக்கூடும். இது மாதிரி இதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த தீமையும் தான். சரிங்களா? நாமளாகவே நம்ம தலையில மண்ணை போட்டுக் கொள்ளக்கூடிய இடங்கள் இருக்கிறது. நம்ம தேடி வந்து பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக எல்லாம் போச்சே அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் இருக்கிறது. வம்பு வழக்குகள், நோய்கள், பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறது. இது மாதிரி அந்த நெகட்டிவ் கிழக்கு பிரிவுக்காரர்கள் மேற்கு பிரிவு திசைகளை உபயோகப்படுத்தும் போது இது மாதிரியான பல்வேறு நெகட்டிவ் மோசமான விஷயங்களை அடையக்கூடும். அப்ப அனைவருக்கும் அனைத்துமே வந்துருமா அப்படின்னம்னா இல்லைங்க. உங்களுடைய பிரத்யேகமான வாஸ்து எண் என்ன, அதற்கு தகுந்தபாடு அந்த நல்லதும் சரி தீயதும் சரி பிரத்யேகமான விஷயத்துல வரும். அப்ப அந்த தீமை தரக்கூடிய விஷயங்களை எப்படி பயன்படுத்துவது? அந்த இடத்த விட்டுட்டு நாம் அந்த வீட்டில் அதையெல்லாம் செவுரு கட்டி அடைச்சிடலாமா அப்படின்னா உங்களுக்கு தாங்க அது நெகட்டிவ் இடம். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு பிரிவு நபர் உங்க வீட்டில் இருக்காருன்னா அவருக்கு அது பாசிட்டிவ் இடம். நீங்க புழங்கக்கூடிய இடம் உங்களுக்கு நல்ல இடமாக இருந்தாலும் அவருக்கு அது நெகட்டிவ் இடமாக இருக்கும். அப்ப இதுல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு வீட்டிலே ஒரு 5 நபர்கள் இருக்கோன்னு சொல்லும் போது 5 நபர்களுக்கும் அவரவர்களுக்கு வேணுங்கிற, ஒரு வயதான நபருக்கு ஆரோக்கியம் தேவை, உழைத்து ஒரு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு புகழ், வெற்றி, பணம் தேவை, ஒரு கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு தேவை, நல்ல இல்லறத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்யோன்யம் தேவை, வசியம் தேவை. இது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் தேவைப்படுகிறது பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாம ப்ரோக்ராம் பண்ணி, ஒரு நீங்க இந்த திசையை இப்படி யூஸ் பண்ணுங்க, நீங்க அந்த திசையை அப்படி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு முழுமையான வாஸ்து அப்படிங்கிறத இந்த இடத்தில் தான் நாம் நிர்ணயிக்க முடியும். பொதுவாக நைருதியில ரூம் போட்டுருங்க, அக்னியில சாப்பிட்டுக்குங்க, வாயு மூலையில குடோன் போட்டுக்குங்க, சாமி ரூமை வந்து பார்த்தீங்கன்னா ஈசானியத்தில் கொண்டு போய் போட்டுருங்க, நடுவால ஒன்றும் பண்ணாதீங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்றது வாஸ்து என்றால் அது அடிப்படை வாஸ்து என்ற அளவிலே நின்று விடுகிறது. உயர்நிலை வாஸ்து என்பது தனிப்பட்ட நபர்களுக்கான வாஸ்துவாக இங்கே உயர்ந்து நிற்கிறது அப்படிங்கிறத ஞாபகத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
வகுப்பிலே முழுமையான வகுப்பு, இது வந்து நம்ம அறிமுக வகுப்பு இது வரைக்கும் போச்சுங்க. முழுமையான வகுப்பிலே நாம் என்னென்னலாம் கத்துக்கலாம் அப்படின்னு பாருங்களேன். வாஸ்து, எண்ணியல் வாஸ்து, அதற்கான தனித்தனி பலன்கள் இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தது இல்லையா அது. அதே மாதிரி 8 திசைகளுக்கான பொதுவான குணாதிசயம் இருக்கிறது. அந்த பொதுவான குணாதிசயமும் தனித்தனி வாஸ்துவுக்கான அந்த பலன்களும் இணையும் பொழுது அங்கே எக்கச்சக்கமான பலன்கள் கிடைக்கிறது. ஒரு ஜோதிட முறையில இது ஒரு அற்புதமான தன்னிறைவு பெற்ற ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களுக்கு மற்றும் பெண்களுக்கான அந்த வாஸ்து எண்கள் நிர்ணயம் எப்படி செய்வது, வாஸ்து எண், அஷ்டசக்தி வாஸ்து எண் என்ன அப்படிங்கிறத நாம எப்படி நிர்ணயம் செய்யறது, அந்த கணித முறைகள்லாம் வரும். அடுத்தது 5ஆம் எண் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் யாருக்கு வந்தாலும் சரிங்க, அது ஒரு சிறப்பான எண், சரிங்களா? அப்ப 5ஆம் எண் வரக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனி பலன்கள், சிறப்பு பலன்கள் இருக்கிறது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி அனைத்து எண்களுக்குமே தனித்தனியாக அதிர்ஷ்ட துரதிர்ஷ்ட திசைகள் நிர்ணயம், அதுபோக அந்த தீமை தரும் அமைப்புகள் இருக்குன்னு வைங்களே, அங்க நன்மை தருவதற்கு எந்த மாதிரியான சக்திகளை, அந்த நெகட்டிவ் சக்திகளை சமன்படுத்தி பாசிட்டிவ் ஆக்குறதுக்கான அந்த பரிகார யுக்திகள், செலவில்லா பரிகார யுக்திகள் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போறோம். அடுத்தது அதை கூட ரொம்ப முக்கியமாக அஷ்டசக்தி வாஸ்துவினை பிரயோகம் செய்வது எப்படி. எப்பவுமே பாடங்கள் மட்டும் நமக்கு வழிகாட்டாது, பாடங்களை எப்படி பின்பற்றுவது அப்படிங்கிற சூட்சுமங்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்படி பிரயோகம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற யுக்திகளும் மிக மிக விரிவாக நடக்கிறது. இந்த வகுப்பானது ஆன்லைன் வகுப்புல சித்திரை முதல் நாள் 14-4-2025 முதல் 5 நாட்களுக்கு ஆன்லைன் வகுப்பாக நடக்கிறது. வகுப்பிற்கான கட்டணம் 3,999 மட்டும்தான். இதுக்கு ஏற்கனவே வாஸ்து சாஸ்திரவியலாளராக நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னா ஒரு நபருக்கு தனிநபர் வாஸ்து பார்ப்பதற்கு மட்டுமே கூட நீங்க 5,000 இருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ண முடியும், சரிங்களா? அந்த அளவிற்கு இது ஒர்த்ஃபுல்லான விஷயம். இதை வந்து இவ்வளவு குறைவான ஒரு கட்டணத்திலே நாம இவ்வளவு விரிவான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாத்தியக்குறைவே இல்லை, சாத்தியமான விஷயமே இல்லை, மிகவும் சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளவு ஒர்த்ஃபுல்லான ஒரு பாடமாக இருக்கும் நண்பர்களே. அதுபோக இதுல நம்ம வாஸ்து கருவிகள் அப்படின்ட்டு ஒரு சிலதை பரிந்துரைப்போம். தனி அந்த துரதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டமாக்குவதற்காக ஒரு சில விஷயங்கள் பரிந்துரைப்போம். அதையெல்லாம் எப்படி அப்படிங்கிறதையும் நாம இந்த இதுல என்னென்னலாம் பரிந்துரைப்போமோ அந்த கருவிகள் பற்றிய அறிமுகமும் நாம் தருவோம். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம்.
இது மாதிரியான அந்த பரிகார கருவிகள், அதற்கான விளக்கங்கள், அதை எப்படி நம்ம உபயோகப்படுத்துவது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே கூட நீங்க இந்த வகுப்பிலே முழுமையாக கற்றுக்கொள்வீர்கள். டிஸ்கிரிப்ஷனில் இந்த வகுப்பில் கலந்து கொள்வதற்கான அந்த தொடர்பு எண்கள் எல்லாம் தெளிவாக கொடுத்துருக்கோம். நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய இருக்கையை முன்பதிவு செய்யுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள்.